வந்து இப்போ இப்போ என்ன கேட்குறீங்க, நான் இந்த தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறேன். அதான் தம்பி தான் முடிவெடுக்கணும். அவர் என்ன நினைக்கிறாருன்னு நாம் சொல்ல முடியாது. அவர் வர்றாருங்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரியும். வரும்போது தம்பி வரும்போது தட்டி தான் கொடுக்கணும், வா வாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த களத்தில் கூடுதலாக ஒருத்தர் வந்து வேலை செய்யும்போது அது வலிமை தான். இப்போ நான் வந்து ஒரு நான் வந்து தூத்துக்குடியில் போய் பதினஞ்சு நாள் நின்று உதவுனேன். அவரும் வந்து ஒரு நாள் உதவுறாரு. அது ஒரு மற்றவங்களுக்கு முன்மாதிரி. சில நடிகர்கள் வந்து தம்பி உதயநிதிகிட்ட ஐயா ஸ்டாலின்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அவரே வந்து களத்தில் நின்று உதவுறாரு. அதெல்லாம் பிற நடிகர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னா நல்லது தானே. ஒரு நூலகம் திறக்கிறாரு, படிங்க எல்லாம் புத்தகம் வாங்கிக்கிறாரு. அண்ணன் சொல்கிறத விட புகழ்பெற்ற ஒரு நடிகர் சொல்லும்போது கூடுதலாகவும் போய் சேரும். அதெல்லாம் வரவேற்கத்தக்கது.
இந்த தேர்தலுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வாய்ப்பு
அது வரமாட்டேன், வரக்கூடாது. அது பயன் தராது, அது பயன் தராது. எப்போவுமே தலைகளாக நின்று தண்ணி குடித்தாலும் இந்திய நாட்டை நம்மளை ஆள விட மாட்டான். பெருந்தலைவரையே விடலை. கடைசி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு ஐயா மூப்பனாருக்கு, அதை நம்ம ஆளுகளே விடலை.
இப்போ அரசியலுக்கு வராரு, வந்தால் மாற்றங்கள் தாக்கம் எப்படி இருக்கும் தமிழ்நாட்டில்?
தம்பி அவர் என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு தம்பி நிற்கிறாருன்னு எப்போவுமே ஒன்று தம்பிக்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். தொடங்குதல் எளிது, தொடர்வது ரொம்ப கடினம். அப்போ தொடங்குறது போது இருக்கிற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் கடைசி வரை தொடர்ந்து இருந்ததுன்னா யாரும் வெல்லலாம். அதில் தம்பி மட்டும் விதிவிலக்கு இல்லையா? தொடர்ச்சியாக நிற்கணும். இப்போ நான் என்னை நீ தோக்கடி, இதுக்கு மேலே தோக்கடிக்கவே நீ முடியாது, அவ்வளோ தோற்றுருக்கேன் நான். அதனால நான் போட இந்த தேர்தலில் இன்னொன்று அப்படி போய்கிட்டே இருப்பான். அதனால ஒன்றும் இல்லை.
சார், நடிகர் விஜய்க்கு seeman சொல்லக்கூடிய அறிவுரைகள் ஏதாவது இருக்கா? தேர்தல் இந்த அரசியல் பதிமூணு வருஷமா இருக்கிறீங்க, அவர் புதுசாக வராரு, ஏதாவது அறிவுரைகள் இருக்கா?
ஒரு அன்பு தம்பின்ற முறையில்.
இந்த இதெல்லாம் ச- சமாளிக்க வேண்டியிருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
அதுதான் அவருக்கு, அவர் என்ன கோட்பாடை வைக்கிறாருன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் பேசணும். தொடங்கும் போது இருக்கிற ஈடுபாடு கடைசி வரை இருக்கணும், தொடரணும். ஏன்னா ஒன்று தான் நான் சொல்ல நினைப்பேன், இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் ஒரு ஒரு கட்சி கட்சி ஒரு நடிகர், நடிகருடைய ரசிகர்கள் மட்டும் வாக்கு செலுத்தி வென்று நாட்டை ஆளுவது என்பது சரித்திர புரட்சி ஆயிரும். ஆனால் வெகுவான மக்களை நம்ம இழுக்கணும். எம்ஜிஆருக்கு அது இருந்தது, அதனால் அவர் அவருக்கு பொதுவான மக்களின் ஆதரவு இருந்தது. அன்னைக்கு பெரிய வெற்றிடம் இருந்தது. அது அதனால் நம்ம என்ன பண்ணணும், மக்களின் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணும், மக்களின் இதயத்துக்கு நெருக்கமாக இறங்கி செல்லணும். அதை செய்யணும். அதை செய்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது. அது ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் அது நெருங்க முடியும். அதை செய்யணும். அதை தம்பி செய்வார்னு நான் நம்புகிறேன். அது
மக்களின் மனதை விஜய் வெல்வார் சொல்றீங்க நீங்க.
வெல்லணும், வெல்லணும்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். மண்ணை ஆளணும்னா முதல்ல மக்களின் மனதை வெல்லணும்.
கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவு எடுத்த பிறகு இவர் இறங்கியிருப்பான்னு நினைக்கின்றேன். அவருக்கு என் வாழ்த்துக்கள் சொல்ல இப்பயும் அதான் தொடரும்.
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கின்ற நடிகர் திரு விஜய் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் இந்த நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. எல்லாருக்கும் அரசியல் கட்சி துவங்குகின்ற பொழுது மக்களுக்கு பணி செய்வது என்பதுதான் அவர்கள் கூறுகின்றது பழக்கம். அதனால் அவரும் மக்களுடைய பணி செய்வதற்காக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து களத்திற்கு வருகிறார். வரட்டும்.
இல்ல, அந்த அறிக்கையில வந்து
அதனால நான் அடுத்தது வரேன். நீங்க ஒண்ணு சொன்னீங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். உண்மை. இந்த நாட்டில தான் மனித உயிர்கள் மட்டுமல்ல, ஒரு தாவர உயிர்களுக்கு, தாவரத்துக்கு கூட உயிர் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இது. பல்வேறு விலங்கினங்களை ஒரு குடும்ப உறுப்பினராக பார்க்கின்ற பார்வை இந்த நாட்டினுடைய பாரம்பரியத்துக்கு சொந்தமானது. இங்க முன்னால பேசுறவங்க சொன்னாங்க, நம்முடைய எம்பி அவர்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி மக்களை ஒன்றிணைக்கிறது. நார்த்ல இருந்து வர்ற நானு இங்க சவுத்துல உட்கார்ந்து எல்லாத்தோட வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கட்சி கொடுக்குது. நார்த்து சவுத்துன்னு எந்த டிவிஷன் எங்களுக்கு இல்ல, ஈஸ்ட் வெஸ்ட்னு எங்களுக்கு டிவிஷன் இல்ல. இந்த பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களை ஒருங்கிணைக்கின்ற கட்சியாக இருக்கிறது. அதனால நாங்கள் பணி செய்வதே மாட்டு மக்களை ஒருங்கிணைப்பதற்காகத்தான், வேறுபாடுகளை களைவதற்காகத்தான் இங்க கட்சி நடத்துறோம்.
ஊழலுக்கு எதிராக வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அப்படிங்கிற போது அவரோட ஆதரவை வந்து பாஜக கேட்க வாய்ப்பு இருக்கா?
நாங்க தான் சொல்லிட்டேலுங்க, பிரதமர் மோடி அவர்களை ஆதரிக்கின்ற, எங்களுக்கு தேர்தலில் ஆதரவு கொடுக்கின்ற யாராக இருந்தாலும் நாங்க வாங்கணும் சொல்லுவோம்.
இல்ல, இப்ப ஒருவேளை
நான் ரொம்ப கரெக்டா கேட்டேன். ஊழலுக்கு எதிரான, அப்ப ஊழலுக்கு எதிரான ஒரே கட்சி bjp தான் நீங்க நினைச்சிருக்கீங்க.
இல்ல மேம், அந்த கொள்கையை நோக்கி நீங்க போறேன்னு சொல்லும் போது அவரும் அதை நோக்கி வராரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி மேம்.
நன்றி. நான் என்ன சொல்றேன், பத்து வருஷ காலம் ஊழல் இல்லாத நல்ல ஆட்சியை கொடுத்திருப்பது யார்? bjp. ஊழல் இல்லாம ஒருத்தங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? எங்க கட்சியை ஆதரிக்கிறாங்க.
நேர் மறைமுகமா வரவேற்கிறீங்களா இல்ல நேரடியாகவே அழைக்கிறீங்களா?
ஏங்க இது மறைமுகமா சொல்றதுக்கு என்ன இருக்குங்க? நேரடியா மோடி அவர்களை ஆதரிப்பதற்கு எல்லாரும் வாங்கன்னு தானே சொல்றேன்.
பொறுத்த வரைக்கும் நானும் சரி அல்லது நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக எங்களுக்கு கிடைத்த ஒரு அருமையான அண்ணன் என்று தான் சொல்வேன். பல முறைகளில் நாங்கள் நேரடியாக பேசும் பொழுதும் அவர் அந்த அன்பொழுக பேசக்கூடியவர் தான். நீங்கள் நடிகராக பார்க்குறீங்க, நீங்கள் கட்சியோட தலைவராக பார்க்க, நாங்கள் என்றைக்குமே எங்களுடைய அண்ணனாக நாங்கள் பார்க்கின்றோம். அவரும் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கார். நேற்றே எங்களுடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் வந்து மாண்புமிகு அமைச்சர் இளைஞரணி செயலாளர் சொல்லியிருக்கார், அவருடைய மக்கள் பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி அந்த வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கிறேன்.
ஆனா கடந்த முறை வந்து கட்சி ஆரம்பிச்ச விஜயகாந்த் கூட முற்ப திராவிடங்கிற வார்த்தையை சேர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த திராவிடங்கிற வார்த்தை இதுல மிஸ் ஆயிருக்கு அவர் கட்சியில. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கட்சியை ஆரம்பிக்கிறது வந்து அவங்களுடைய சொந்த விருப்புகள். யார் வேண்டாலும் ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி பெயர் வைப்பதும் அது அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய கொள்கையெல்லாம் வரும்பொழுது தான் அது எந்த அர்த்தத்துக்கு கட்சி ஆரம்பிக்கிறார் என்பது நமக்கு தெரியும்.
உலகத்துல ஒரு சூரியன் தான். உலகத்துல சொல்லுங்க, உலகத்துல ஒரு சூரியன், ஒரு சந்திரன். என்ன தெரியுங்களா? ஒரு சந்திரன் தான். ஆஹ் அதே மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான்.
சினிமா உலகில இருந்து வந்து கலைத்துறையிலிருந்து வந்து கட்சி ஆரம்பித்து, அவராக கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிக்க வைத்தார் கலைஞர் கருணாநிதி. ஆரம்பித்து இந்தியாவிலே முப்பத்தோரு ஆண்டு காலம் ஒரு ஒரு மாநில கட்சி ஆண்ட வரலாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற எந்த கட்சியும் கிடையாது. புரட்சி தலைவருக்கு பின்பலம் என்னன்னா, அண்ணா கூட பயின்றவர், அண்ணா பள்ளியிலே பயின்றவர், பொது வாழ்வில் எப்பொழுதுமே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். சினிமா துறையில எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், வைக்கலாம். ஆனா புரட்சி தலைவர் மாதிரி ஒருவர் கலை உலகத்தில் இருந்தபொழுது தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழை எளிய, அது புயலா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் வறட்சியா இருந்தாலும் ரிக்ஷா தொழிலாளிகளாக இருந்தாலும் எங்க தீ பிடிச்சாலும் உடனடியாக கொண்டு போய் நிதி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த வரலாறு. அதே மாதிரி போர் நடக்கும்போது தன்னுடைய தனக்கு கொடுத்த பரிசுவே கொண்டு போய் கொடுத்து நேரு அவர்களிடம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா அன்னைக்கே அவர் நேரு பிரதமராக இருக்கும்போது எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொந்த நிதியே கொடுத்தவர். காமராஜர் மூலமாக கொடுத்தார். காமராஜர் அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கும்போது. அதே மாதிரி பாகிஸ்தான் போர் நடக்கும்போது தலைவர் கொடுத்தார். இப்படி வரலாறு உண்டு. அதே மாதிரி இப்ப வந்து அதுக்கடுத்து நம்ம நடிகர் சிவாஜி கணேசன், உங்களுக்கு தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் அழுதா மக்கள் அழுவாங்க. இன்னைக்கும் தியேட்டர்ல போய் பாருங்க. அவர் சிரித்தால் மக்கள் சிரிப்பார்கள், பெண்கள் சிரிப்பார்கள். அவரும் காங்கிரஸ்ல திமுகவில் பணியாற்றியவர் தான். அவரும் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கெல்லாம் வந்திருக்காரு, நானும் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சார். நான் விஜயை ஏதோ போட்டியா நினைக்க கூடாது. நான் எதுக்காக நடிகர் இந்த வரலாறுலாம் சொல்றேன்னா புரிஞ்சு அது கடைசியில நான் வர்றேன். எதுக்கு சொல்றேன்னா, அவரு விஜய் ஆரம்பிச்சார். அப்புறம் டி ராஜா இந்த அடுக்கு மொழியில பேசக்கூடிய அவர் கட்சி ஆரம்பிச்சு கட்சி போனி ஆகல. யாரு? நம்ம சிவாஜி கணேசன். நமக்கு தான் நிறைய ரசிகர்கள், ஆண்களும் சரி பெண்களும் இருக்காங்கன்னு நம்ம நடிகர் ஆரம்பிச்சாரு. ஆஹ் அது ஒன்றும் கதை ஆகலை. அதுக்கடுத்து டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவரு அடுக்கு மொழியில பேசுவார். பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சார். பாக்கியராசுங்கன்னு ஒரு தனி ரசிகர் மன்றமே இருந்து ரசிகர் வட்டாரமே இருந்துச்சு. புரட்சி தலைவரே தன்னுடைய நடிகர் கலையுலக வாரிசுன்னு கூட அறிவிச்சார். அதை வச்சுட்டு அவர் கட்சி ஆரம்பிச்சார். இப்படி பல நடிகர்கள், இப்ப கூட விஷால் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். இப்படி எத்தனையோ நடிகர். தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சார், ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாரு, கடைசியில் அவர் வாபஸ் வாங்கிட்டார். இருக்கிற சூழ்நிலை அப்போ இதெல்லாம் பார்த்தா பின்புலம்லாம் பார்த்து ஏதோ சொல்லி நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்றீங்க? இப்போ என்ன, விஜய் தம்பி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் நோக்கம் வந்து இளைஞர். அவர் வந்து பொது வாழ்க்கையில உதவி செய்யணுன்ற மனம் இருக்கு, நல்ல மனம் படைச்சவர், இளைஞரா இருக்காரு. என்னை பொறுத்தளவுக்கு அவரை வந்து நான் வரவேற்றுக்கிட்டே இருந்தேன் அவரை, என்ன மாதிரின்னு. இது வந்து அவர் ஒரு எல்கையை வச்சுக்கிட்டு தான் அவங்க யாருமே ஒரு கட்சியை ஆரம்பிப்பாங்க. இப்போ எல்லாரும் இமயமலை போனால் சிவரஸ்ட் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிடுவான்னு தானே போவாங்க எல்லாரும். நான் அதை தாண்டிடுவேன்னு தான் நினைப்பாங்க. அது மாதிரி அவர் முயற்சி பண்றாரு. அது மக்கள் கையில தான் இருக்கு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் நான் எடப்பாடியார் தான் வர இருபத்தி ஆறுல தேர்தல் நடந்தாலும், சட்டமன்றத்துக்கு எப்ப தேர்தல் நடந்தாலும் சரி, உறுதியாக முதலமைச்சர். அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. இங்க இருக்கிற மக்களே அது சாட்சி, மக்கள் வரவேற்கிற மக்கள் கையில இருக்கு தலைவா. இதெல்லாம் இன்னைக்கே தானே, இன்னைக்கு இன்னும் அவர் இப்பதான் சொல்லியிருக்காரு. இன்னும் ஆரம்பிச்சா அவர் கொள்கை என்னன்றது இப்ப நேற்று ஒரு சில இது கோடு விட்டு காமிச்சிருக்காரு. இந்த பாருங்க, இந்த ஆத்தாவை பாருங்க, இந்த பாருங்க, அந்த தங்கச்சி சொல்றது பாருங்க.
கொள்கையின் அடிப்படையில ஒரு பெரும்பாலான கருத்து அதிமுக திமுகவுக்கு மாற்றாத்தான் விஜய் வராரு.
இல்ல தலைவரே,
மற்ற கட்சியில கூட
எல்லாரும் அப்படிதான் தம்பி சொல்லுவாங்க. இப்ப வந்தவங்களாம் என்ன சொன்னாங்க, எல்லாம் கட்சி ஆரம்பிச்செல்லாம் என்ன சொன்னாங்க? பாக்கியராஜ் கூட சொன்னாரு, நான் தான் உண்மையான எம்ஜிஆர் ராசி வாரிசு, அதனால நான் தான் கட்சி, என்னுடைய கட்சி தான் வரும்.
வாரிசு.
ஆஹ் இந்த சொல்லிட்டாங்க.
பொதுவாகவே ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சு அதிமுக திமுகவுக்கு ஒரு பதட்டம் இருக்கதான் செய்யும். கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சா
கம ஐயோ கமலஹாசன் சொல்ல, கமலஹாசன் இப்ப வாய் வாய் வாடகைக்கு விட்டாரு. உங்களுக்கு தெரியாதா செல்வகுமார்? அவர் என்ன சொன்னாரு? மதுரையில தான்ப்பா கட்சி தொடங்கினாரு. நம்ம கம செல்வகுமாருக்கு நன்றி சொல்லணும்ப்பா. மதுரையில கமலஹாசன் நன்றி. அவரு உலக நாயகன், அதுல நாங்க மாற்று கருத்தே இது இல்லை. சிவாஜி கணேசனுக்கு கருத்து அப்புறமேல் சொல்லுத்தா நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா அரிசி விற்கிதான்ப்பா. அத இங்க பாருங்க, இரு நான் இந்த கம கமலஹாசன் சொல்லிக்கிறேன் தான், இருத்தா கொஞ்ச நேரம் பொறுத்தா. அது என்ன, மக்கள் நீதி மையம்னு வந்துச்சார். கொள்கை என்ன? ஊழலை ஒழிப்பேன், நாட்டுல தமிழ்நாட்டுல மக்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கிற மாதிரி நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், நீதி கேட்டு இந்த தமிழக மக்கள் சுபிட்சமா வாழணும் அப்படின்னு கட்சி ஆரம்பிக்கிறேன் சொன்னாரா சொல்லியா? எப்பா சொன்னாரா சொல்லியாப்பா? ஏய் ஏ சொல்லுப்பா செல்வகுமாரு, ஏய் சொன்ன இதான் சொல்லி சொல்லுங்க. இல்லைங்க சொன்னீங்க நீங்க எல்லாருக்கும் இந்த ஊடகங்கள்லாம் கேட்டீங்க, சொன்னாரு கேட்டாங்க, ஊடகங்கள்லாம் கேட்டீங்க. அப்ப அவருக்கு சொன்னது வாசம். இன்னைக்கு என்ன, ஒரு தொகுதிக்கு தன் வாய வாடகைக்கு விட்டாரு, வாடகைக்கு விட்டாரு. நான் உண்மையா இல்லையா? தன் படம் வந்து வெற்றி பெறணும், தன் படத்துக்கு உதவி பண்ணாங்க. விக்ரம் படத்துல இருந்து ஒரு ஒப்பந்தம் ஆயிருச்சு, போடாத ஒப்பந்தம் போட்டாங்க திமுகவுக்கு. அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு அவருக்கு? அதனால தம்பி இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தம்பி ஒரு தமிழர், அதுல எங்களுக்கு மாற்று எதுவும் இல்லை. இளைஞர், அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. அவர் கொள்கை இனிமேல் வரணும், வந்து கட்சி ஆரம்பிச்சு நடத்தணும், வைக்கணும், இதெல்லாம் கிளை வரைக்கும் இருக்கணும். ரசிகர்கள் மட்டும் எங்க இதுல தலைவர் வந்து தலைவர் எம்ஜிஆர் மன்றம் தான் அடிப்படை. ஆனா எம்ஜிஆர் மன்றம் மட்டும் காரணம் கிடையாது. ஒன்ன நீங்க புரிஞ்சுக்கங்க, புரட்சி தலைவர் ஆட்சிக்கு மக்கள் எல்லாமே புரட்சி தலைவர் விரும்பினாங்க. அவர் வர்றான்னா பன்னிரெண்டு மணி நேரம் இருபது மணி நேரம் காத்து கிடமாங்க. சோத்த சோத்த கட்டிக்கிட்டு அப்பெல்லாம் போய் வண்டி கட்டி கொண்டு போய் உசிலம்பட்டி தின்ப திண்டுக்கல் இடைத்தேர்தல் எல்லாம் போய் காத்து கிடந்தாங்க முதல் நாள் இருந்து அடுத்த நாள் வரைக்கும். அப்படி ஒரு வரலாறுலாம் பார்க்க முடியாது. எங்க அம்மா வந்தாங்கன்னா காத்து கிடப்பாங்க, அந்த வரலாறுலாம் இல்லை. அதனால நீங்க அதெல்லாம் பார்க்கணும். அதிமுக என்றது வேறு, மற்றவங்க கட்சி ஆரம்பிக்கிறது வேறு. தம்பி ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிச்சு எப்படி கொண்டு வராருன்னு இனி எதிர்காலம் தான் பதில் சொல்லணும். மக்கள் தான் சொல்ல, மக்கள் தான் நீதிமான்கள்.
இப்படி இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் அதிமுக தான், அதிமுக தான்.
ஆ ஆ.
அது பேர் போனது.
அதாவது யாருமே மதம் சாதி பாகு பாடுற பாக்குறது இல்லையே. என்ன கேட்டா இன்னும் அதிகமான பேர் அரசியலுக்கு வர வேண்டும். நான் எந்தெந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் படிப்பவர்கள் அதிகமாக அஹ், அஹ், அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்ப நடிப்பவர்களும் அரசியலுக்கு வரலாம். தமிழகத்திற்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் தலைவரா இருக்கணும்னு இல்லை, நிறைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள், நிறைய இளைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அதனால விஜய் வந்ததை நான் வரவேற்கிறேன். இன்னும் நிறைய தலைவர்கள் வரணும்னு நான் கேட்கிறேன், நினைத்துக் கொள்கிறேன்.